மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் நீங்கள் பெற்றுட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை பெற போகிறீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு ஒரு சிக்கல் வந்து இப்போ ஏற்பட்டிருக்கு. அதாவது ரேஷன் அட்டை மூலமாக தான் அனைவருக்குமே இந்த மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் அப்படின்றது கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ரேஷன் அட்டை தொடர்பான பயன்களை நீங்கள் தொடர்ந்து பெறணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் இதை க முடிச்சாகணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரேஷன் அட்டை தொடர்பான பயன்கள் வந்து தற்காலிகமாக தடை செய்யப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதன்படி ரேஷன் அட்டைதாரர்கள், அதாவது பிஹெச்ஹெச் ஏஏஒய் ரேஷன் அட்டைதாரர்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க இகேஒய்சி வந்து கட்டாயமாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுவுமே ஜூன் முப்பது தான் கடைசி தேதியாகவும் சொல்லியிருக்காங்க. இதுக்குள்ளே வந்து யாரெல்லாம் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, யாரெல்லாம் கம்ப்ளீட் பண்ணலன்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இல்லைனா மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் வந்து நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. நான் சொல்லியிருக்க இந்த ரெண்டு அட்டைதாரர்கள் மட்டும்தான் கேஒய்சி கட்டாயமாக கம்ப்ளீட் பண்ணணும். நீங்கள் வெளி மாநிலத்தில் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, வீட்டில் இருக்கீங்கனாலும் சரி, பக்கத்தில் இருக்க ரேஷன் கடைக்கு போயிட்டு பாயிண்ட் ஆஃப் சேல் கருவியோட உதவி கொண்டு இதை முடிச்சிருங்க. இல்லைனா மகளிர் உரிமை தொகைக்கு ஆபத்து ஏற்படும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.